தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நெகேமியா நான்காம் அதிகாரம் நான்கு ஐந்திலே வாசிக்கும் போது, எங்கள் தேவனாகிய எங்கள் தேவனே, நாங்கள் அவமதிக்கப்படுகிறதை கேட்டு அவர்கள் நிந்திருக்க நிந்தனையை அவர்கள் தலையின் மேல் திருப்பி அவர்களை சிறையிருப்பின் தேசத்திலே சூறைக்கு ஒப்பிடும் அவர்கள் அக்கிரமத்தை மூடி போடாதையும் அவர்கள் பாவம் உமக்கு முன்பாக கொலைப்படாதிருப்பதாக கட்டுண்டர்களை மனமுடைய உண்டாக பேசினார்களே என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது எங்கள் எதிரிகளை தண்டியும். மதுவை கட்டுகின்ற நெகேமியாவின் திட்டத்தை கண்டு சல்பாத்தும் தொபியாவும் பயந்தார்கள். யூதேயா தேச தேசமாவதை அவர்கள் விரும்பவில்லை. தங்கள் தாவீதின் தங்கள் நாவின் கடும் வார்த்தைகளால் திட்டத்தை குலைக்க முயன்றார்கள். சல்பாக்கு பேசிய வார்த்தைகளை பாருங்கள். அந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன? அவருக்கு இடம் கொடுக்கணுமோ? பலியிடுவார்களோ? ஒரே நாளில் முடிந்து போவார்களோ? சுட்டெரித்து போடப்பட்டு மண்மேடுகளாக கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ? நெகேமியா நான்கு ரெண்டிலே வாசிக்கிறோம். பெரெக் கிட்னர் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்கிறார். ஜெபித்தால் இந்த மதிலை நாம் திருப்பி கட்டிவிடலாம் என்று நினைக்கிறார்களோ? எவ்வளவு காலமாகும்? போதுமான கற்களாவது இருக்கின்றதா என்று சொல்லி அங்கே குறிப்பிடுகிறார்கள். ஒரு நரி ஏறி போனால் போதும், அவளுடைய மதில் இடிந்துவிடும் என்று தொபியா பரிசியம் பரியாசம் பண்ணினான். பரியாசம், நிந்தை போன்றவற்றை ஊழியக்காரரை அதிரியப்படுத்தும். தேவனுடைய வேலையை செய்யும் போது இது அதிகமாக நிகழ்கிறது. தங்கள் வேலைகளை செல்வனே செய்களை பார்த்து அவ்வாறு வேலை செய்யாதவர்கள் பரியாசம் பண்ணுகிறார்கள். தங்களுக்கு போதுமான வருமானம் இல்லாதிருந்தும் உற்சாகமாக வேலை செய்யும் போது இது போன்று பரியாசம் பண்ணப்படும் போது அவர்கள் அதிரியப்படுகிறார்கள். ஒரு அளவுக்கு மிஞ்சி துன்பப்படுத்தும் போது இந்த ஊழியக்காரர்களும் கோவப்பட்டு சண்டையிட துவங்கிவிடுகிறார்கள். ஆனால் என்ன ஒரு விதமான பரிசுத்தவான்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவு பரியாசம் பண்ணினாலும் தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருப்பார்கள். இன்னமும் கடினமாக வேலை செய்வார்கள். நெகேமியாவும் அவரோடு இருந்தவர்களும் அப்படிப்பட்டவர்கள். தேவனிடத்தில் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். முழு மனதோடு வேலை செய்தார்கள். அவர்கள் எதிர்பார்த்த அளவின் பாதியை கட்டி முடித்து விட்டார்கள். தேவன் வேலையை தடையின்றி நடக்க நெகேமியா ஆசைப்பட்டார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.